அவங்க நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்களே, படிக்க முடிஞ்சோம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ள. vyasarpadiனா முதல்ல பொண்ணுங்க வெளியே வரக்கூடாது, அதுவும் football லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எப்போ டேலண்ட் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கோ அப்போ தான் அதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த செலெக்ஷன் மூலமாக உணர்ந்தேன் நான். எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் beema bai. நான் வந்து பாரதி உமன்ஸ் காலேஜில் தேர்ட் இயர் பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய பேர் beema bai அப்படின்றதையே ஏற்றுக்க முடியாமல் தான் இருந்தேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் beema bai அப்படின்னா அதோட அர்த்தம் யாருக்குமே தெரியாது. சின்ன வயசில் எனக்கு கூட தெரியாது. அதனால் ஏன்பா இந்த பேர் வச்சாங்க அப்படின்னு ரொம்ப யோசிப்பேன். கஷ்டமாக இருக்கும் எல்லாரும் அந்த பேரை கேட்டு சிரிக்கும் போது. அதனால ஸ்வீட்டி அப்படின்ற ஒரு பேர் வச்சு என்னை கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தேன். அங்கேயும் beema பாய்ன்ற பேர் வச்சு ரொம்ப பசங்க கிண்டல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இதுதான் நம்மளோட ஐடென்டிட்டி அப்படின்றதுனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஏற்றுக்க ஆரம்பித்தேன். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுனால அந்த பேரோட மரியாதை வந்து ஒரு லீடராக உருவாச்சு. அதுவும் இல்லாமல் எல்கேஜியில் வந்து எங்கள் அம்மா வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. அங்கே வந்து நான் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுத்தேன். ஆனால் குவார்ட்டர்லி எக்ஸாம் வரும்போது ஃபீஸ் கட்ட முடியாததுனால அப்போவே school dropout ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்களே, படிக்க முடிஞ்சோம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ள. அதனால நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் தொடர்ந்து ஃபுல்லாக கிளாஸ் லீடர், நல்ல ரேங்க் எடுத்து ஒரு நல்ல பொண்ணாக நடந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து முடிஞ்சுது. சிக்ஸ்த்தில் வந்து எம்பி தேவதாஸ் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் போயிட்டு வர வழியில் ஒரு சின்ன கிரவுண்ட் இருந்தது, football கிரவுண்ட். அங்கே வந்து நிறைய அண்ணாங்க, சில அக்காங்கெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க பாஸ் பண்ணும்போது, கோல் அடிக்கும் போது, யாருக்குன்னா அடிபடுச்சு அடிபட்டுருச்சுன்னா அவங்கள தூக்கும் போது, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. டெய்லியும் நான் பார்த்துட்டு போயிடுவேன் வீட்டுக்கு. ஒரு நாள் நம்மளும் ஏன் விளையாடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்தது. அப்போ தான் நான் எங்கள் வீட்டில் போய் கேட்கலாமா வேணாவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி நம்மளும் கேட்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டு எங்கள் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் போய் கேட்டேன். இது மாதிரி இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குமா, நானும் போகிறேம்மா, எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, vyasarpadiனா முதல்ல பொண்ணுங்க வெளியே வரக்கூடாது, அதுவும் football லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆனால் தொடர்ந்து அவங்கள விடவே இல்லை. நான் football போகணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன் அவங்கக்கிட்ட.
அதுவும் இல்லாமல் கனவுலலாம் நான் அதை பற்றி பேசுவேன், நான் football பற்றியே. அதனால் அவங்க பொண்ணு இதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டா போல் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டெட்ஸ் football கிரவுண்ட் அப்படின்னு அந்த கிரவுண்டுக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க. அப்படின்னா sports talent education development society. நான் வெறும் football கற்றுக்க மட்டும்தான் அந்த கிரவுண்டுக்கு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே இருந்த கோச்சஸ் மூணு பேர், தங்கராஜ், உமாபதி, சுரேஷ், இவங்க மூணு பேர் வந்து லைஃப்பை வந்து லைஃப் எப்படி அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தரையும் இன்ஸ்பயராக காட்டி எங்களை வந்து வளர்த்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ football இல் நிறைய ஸ்கில்ஸ் இருக்கும். அந்த ஒரு ஒரு ஸ்கில்ஸ்குள்ளேயும் ஒரு ஒரு மாரல்ஸை வந்து இன்சர்ட் பண்ணி அவங்க சொல்லி கொடுக்கும்போது நாங்கள் மாரலாகவும் football மூலமாக வளர்ந்தோம். அதனால் எது நல்லது எது கெட்டது அப்படின்ற ஒரு பக்குவத்தை வந்து அந்த சிக்ஸ்த்துலேருந்தே என்ன நான் வளர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் football இல் வந்து மார்னிங் ஈவினிங் டபுள் ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பித்தேன். எதனா ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த டைமில் வந்து நிறைய அண்ணாங்க ஸ்வீடன்லாம் போயிட்டு வந்தாங்க இந்தியா டீமுக்காக. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, வியாசர்பாடியிலேருந்து பதினெட்டு பேர் கொண்ட ஒரு டீம் வந்து ஸ்வீடனை வின் பண்ணிட்டாங்க அந்த வருஷம். ஆனால் ரெண்டு மூணு நியூஸ் பேப்பரில் மட்டும் வந்துட்டு பிரதமர்கிட்டேருந்து ஒரே ஒரு லெட்டர் மட்டும்தான் வந்தது. இது வந்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. ஏன்னா நான் கிரிக்கெட் மேட்சாக சின்னதுலேருந்தே பார்ப்பேன். ஆனால் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டு வந்தால் ஏர்போர்ட்டில் வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க. இவங்க வந்து first Asian team who win the Sweden, இவங்க தான் ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்கள வந்து போய் விசிட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அப்போ தான் தோ அப்போ தான் எனக்கு லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுது. அப்போ தான் மற்றவங்க எப்படி வியாசர்படியை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ளே வந்தது. அதுவும் இல்லாமல் வியாசர்பாடியிலும் சில சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னும் எனக்கு தோணுச்சு அப்போ. அது அப்புறம் தான் நான் chennai football செலெக்ஷன் ஒன்று நடந்தது chennai யில். அப்போ வியாசர்பாடியிலேருந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் போயிருந்தோம். அப்போ வந்து செலெக்ஷன் நடந்தது. அந்த செலெக்ஷன்லேயே vyasarpadi பசங்களை எப்படி பார்க்குறாங்க, அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்தால் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான், எப்போ டேலண்ட் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கோ அப்போ தான் அதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த செலெக்ஷன் மூலமாக உணர்ந்தேன் நான். அதுக்கப்புறம் under fourteen Chennai football selection நடந்தது. அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செலெக்ஷன் வாங்கி தேனியில் போய் மேட்ச் விளாடணும். அதில் வந்து chennai டீம் தேர்ட் பிளேஸ். அதுக்கப்புறம் under sixteen Chennai football team select ஆனேன். அதுக்கும் மதுரையில் போய் விளாடணும், அதில் செகண்ட் பிளேஸ். இது மாதிரி ஒவ்வொரு chennai லீக்கும் ஆட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் school game federation of India under fourteen அது நடந்தது. அது chennai யில் செலக்ட் ஆகி சிதம்பரத்தில் த செலக்ட் ஆகி tamil nadu சார்பாக போய் நாங்கள் விளாடணும்.
அதுவும் இல்லாமல் எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ஸ்டெட்ஸ் மூலமாக வளர்ந்தது வந்து எனக்கே தெரிய ஆரம்பிச்சுது. அவங்களாம் என்னை பார்த்து ஒரு லீடர் உருவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லி புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க எல்லா ஒரு விஷயத்துக்கும். அதை வந்து நான் அது ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அவங்க சொல்கிற எல்லாத்துலேயுமே நான் செய்ய ஆரம்பித்தேன். அப்போ தான் சில்ட்ரன்ஸ் கலெக்டிவ் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு பதிமூணு வயசு இருக்கும்போது. அப்போ வந்து school dropout ஆவாங்க நிறைய பேர் vyasarpadi. அப்போ வந்து ஏன் இவங்க school dropout ஆகுறாங்க அப்படின்னு நாங்கள் யோசித்து பார்த்தோம். அப்போ தான் சில டீச்சர் ஒழுங்காக சொல்லி தர மாட்டாங்க, டீச்சர்ஸ் வந்து பசங்க முன்னாடி இன்சல்ட் பண்ணுவாங்க, வீட்டில் வந்து வருமானம் இல்லாமல் இருக்கும், இதனாலலாம் பசங்க ட்ராப் அவுட்ஸ் ஆக ஆரம்பித்தாங்க. அப்போ நாங்களே அவங்கக்கிட்ட சில்ட்ரன்ஸ் கலெக்டிவ் மூலமாக போய் பேசுவோம். இது மாதிரி நீ football உம் விளையாடு, படிக்கவும் செய், அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட்டில் வந்து சத்துணவு அப்படின்னு கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்தனே. அது மாதிரி கவர்மெண்ட் மூலமாக எது எது கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிலாம் சொல்லி நாங்கள்லாம் போய் பேசுவோம் அந்த பசங்கக்கிட்ட. அப்போ வந்து ட்ராப் அவுட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ஏதோ எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸை வந்து உருவாக்கிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. நான் ஒவ்வொருத்தராக, அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் எரியலைனா, ரோடு சரியில்லைனா, ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது வந்தால், சைல்டு ரைட்ஸ் பற்றி இதை பற்றிலாம் எங்களுக்கு வந்து ஸ்டெட்ஸ் மூலமாக க்ரைன்ற ஆர்கனைசேஷன் மூலமாக சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து நாங்கள் மற்ற பசங்களுக்கெலாம் சொல்லி தருவோம். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சில்ட்ரன்ஸ் கலெக்டிவ்ல இருந்தது. அப்போ எங்களுக்கு தெரியல, விளையாட்டாக இதெல்லாம் செஞ்சிட்டோம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது vyasarpadi எப்படி பார்க்குறாங்க, அதை எப்படி மாற்றலாம், ஒரு ஆட்டோ கூட வராத இடமாச்சே, இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் டென்த்து எக்ஸாம் வந்தது. அப்போது ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் தான் நம்ம இன்ஸ்பயர் பண்ண முடியும் நிறைய பேரை அப்படின்னு யோசித்தோம். எங்கள் செட்டில் எல்லாருமே ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே தான். நான் வந்து டென்த்தில் ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ எடுத்தேன் அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது நடக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் கொஞ்சம் பேரை இன்ஸ்பயர் பண்ண ஆரம்பித்தேன், நிறைய பேர் என்னை வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால நம்ம நல்லது செஞ்சால் தான் அவங்களும் நல்லது செய்வாங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். அதனால ஒவ்வொரு நல்லதாக செஞ்சுட்டே வந்தோம். அதுக்கப்புறம் தான் எஸ்ஜிஎஃப்ஐ அண்டர் செவன்டீன் வந்தது. அதுலேயும் tamil nadu டீமுக்காக விளாண்டேன். அதுக்கப்புறம் பயோமேக்ஸ் குரூப் வந்து vyasarpadiயிலேருந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க கேட்டாலும் நிறைய ஸ்கூல்ஸில் கொடுக்கறதில்ல, ஏன்னா கம்மி மார்க்கு, நீங்களாம் எங்கேருந்து அந்த குரூப் படிக்க போகிறீங்க அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. டென்த்தில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ எடுத்ததுனால நான் பயோமேக்ஸ் குரூப் தான் எடுத்தேன். ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் என்ட்ரி பண்ணி கொடுக்கணும் பசங்களுக்கு, அது ஒன்றும் அவ்வளோ டஃப்பான குரூப் இல்லை அப்படின்றதுக்காக எடுத்தேன். டுவெல்த்துலேயும் செவன் செவன் த்ரீ அந்த மார்க் எடுத்தேன். அப்புறம் காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக பாரதி விமென்ஸ் காலேஜில் சேர்ந்தேன். அப்புறம் நிறைய அவேர்னஸ் இல்லாமல் இருக்கோம் நம்ம.
எனக்கே வந்து இப்போது ஒரு லீடராக இருக்க எனக்கே க சில்ட்ரன்ஸ் கலெக்டிவில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோவா தெரியல. ஆனால் vyasarpadiயில் இருக்க பசங்களுக்கு தெரியறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால நான் ரொம்ப யோசித்தேன், அப்போ பசங்களை முதல்ல அவேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் லெவன்த் படிக்கும்போது எங்கள் செட் பசங்க எல்லாரும், உமேகா, சக்தீஸ்வரி அக்கா, திலீபன் அண்ணா, தியாக அண்ணா, ஆகாஷ் அண்ணா, ஆஷாக்கா, இவங்க நாங்கள்லாம் சேர்ந்து வந்து empowerment of deprive சல் some slum childrens in Vyasarpadi அதை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்களாம் வந்து ஸ்டெட்ஸில் வாலண்டியர்ஸ்ன்றதுனால அதை இன்னும் நல்லா டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சியில் ஈடுபட்டோம். அப்போ வந்து நிறைய பசங்க எங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனாங்க. நிறைய பேரை இன்ஸ்பயர் ஆக்குற அளவுக்கு அவங்களுக்கு கேம்ப் மூலமாலாம் சொல்லி கொடுத்தோம். பசங்க வந்து Chennai team, Tamil Nadu team, all India அதெல்லாம் விளையாட ஆரம்பித்தாங்க. நிறைய ஒவ்வொரு சேஞ்சஸாக ஆரம்பிச்சு, ட்ரெஸ்ஸிங்ஸ்லேருந்து அவங்க பேச்சுலேருந்து அவங்க நடவடிக்கை, அவங்களோட மாரல் எல்லாமே மாற ஆரம்பிச்சுது. அது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, vyasarpadiயும் சேஞ்ச் ஆகிட்டு வருது அப்படின்னு. அதுவும் இல்லாமல் ஒரு ஆட்டோ கூட வராதுன்றப்ப நிறைய ஆட்டோ டிரைவர்ஸும் உருவானாங்க அங்கேருந்து. அப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்மளோட ஆசைலாம் நிறைவேற்றிட்டே வருது, இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும் அப்படின்னும் போது க்ரைன்ற ஆர்கனைசேஷன் வந்து ஸ்டெட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க நிறைய கேம்ப்ஸ்லாம், லீடர்ஷிப் கேம்ப்ஸு அதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது பசங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு அதெல்லாம். அதுவும் இல்லாமல் football அதெல்லாம் football வாங்க அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த கிரவுண்டில் football மூலமாக ஒவ்வொரு மாரலும் சொல்லிக் கொடுக்கும்போது பசங்க நல்லா வளர்ந்தாங்க, நல்லா படித்து படிக்கவும் செஞ்சாங்க, நல்லா football விளாட செஞ்சாங்க. football பிடி football வந்து எல்லோரும் விளாடுவாங்க, ஆனால் நிறைய பிளேயர்ஸ் உருவாகலை. அதனால் டேபிள் டென்னிஸ், டென்னிஸ், கேரம் இதெல்லாம், ஷட்டில் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு லெவலுக்காக பசங்களை கூப்பிட்டு போக ஆரம்பித்தோம். அவங்களோட டேலண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தது. இன்னைக்கு கூட ரெண்டு கேர்ள்ஸ் வந்து ஜார்க்கண்டில் வந்து tamil nadu டீமுக்காக விளையாட போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து காஷ்மீரில் வந்து tamil nadu டீமுக்காக விளையாட போயிருக்காரு. இது மாதிரி கண்கூடாக நம்ம நம்மளுடைய எஃபர்ட்கான பலனை பார்க்கும்போது இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. நாங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்து க்ரைன்ற ஆர்கனைசேஷன் வந்து என்னை கூப்பிட்டு அசோகா யூத் வெஞ்சர் அப்படின்னு ஒன்று நடக்குதுமா, இதில் வந்து நாங்கள் உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அசோகா யூத் வெஞ்சரில் போய் என்னை பற்றி நான் சொன்னேன், என்ன நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் இதெல்லாம் சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நான் நிஜமாக செலக்ட் ஆகன்றதுக்காக போகல, நம்மளோட பிளான் இதை சொல்லணும், ஓவரால் இந்தியாவில் வந்து இது மாதிரி ஸ்லம்ஸே இருக்கக்கூடாது vyasarpadi மாதிரி அப்படின்றதுக்காக தான் போனேன். அதுக்கப்புறம் நான் செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகி ஒரு ஒரு ஒர்க் ஷாப்பும் அங்கே நடத்துனாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஈக்குவாலிட்டியாக, நான் இதுவரையிலும் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணதே இல்லை எங்கேயுமே. ரொம்ப என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை. அவ்வளோ சமத்துவம் எங்கன்னா பார்க்க முடியுமான்றதே ரொம்ப கஷ்டம்தான். அது மாதிரி அங்கே இருக்க கியாத்தியாக இருக்கட்டும், டிடி, ராகவ், எஸ்வி சார், இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்களை இன்னும் க்ரூம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே அவங்க எங்களை எப்படி மோல்ட் பண்ணுறாங்களோ அது மாதிரி எங்கள் பசங்களையும் இங்கே நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரேன். அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு ஜார்க்கண்டில் ரெண்டு பேரும், காஷ்மீரில் ஒருத்தரும் விளையாடிட்டு இருக்காரு. விளையாடுறது மட்டும் இல்லை, ஒரு சயின்டிஸ்ட்டும் உருவாகிட்டு இருக்காரு. அவரோட அவரோட பேர் கிஷோர். இது மாதிரி நிறைய பலன்கள்லாம் உருவாச்சு. நானும் இன்னும் பசங்களை இன்ஸ்பயர் பண்ணுன்றதுக்காக மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆல் இண்டியா டீமில் வந்து தேர்ட் பிளேஸ் எடுத்தோம். இது மாதிரி நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பசங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் நம்ம இது மாதிரி உருவாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அதோடைய கருவாக தான் இப்போ ஜோஷ் டாக்ஸில் வந்து உங்களெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணணும். நீங்களும் ஸ்லம்மில் இருக்க ஒரு பீமா பாயாலே இப்படி உருவாகும் போது உங்களாலேயும் உருவாக முடியும் அப்படின்ற ப்ரூ ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வியாசர்பாடின்ற ஒரு இடத்த வந்து ஒரு கருப்பு நகரமாகவும் அங்கே இருக்கவங்க எல்லாரும் கெட்டவங்களாகவும் அப்படி நினைக்கிற பார்வையை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ஒவ்வொருத்தோட இண்டுவ இண்டிவிஜுவாலிட்டியை வச்சு தான் அவங்க எப்படி, அவங்க இருக்க இடம் எப்படி அப்படின்றதே இருக்குது. அதனால உங்களோட வியூவையும் கொஞ்சம் மாற்றுங்க. நானும் vyasarpadi மாதிரி இருக்க ஸ்லம்மை இப்போ வந்து எவ்வளோ மாற்றிட்டு வரோம். அப்போ உங்களோட வியூவை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படி தான் நான் சொல்லணும். பசங்க இன்னும் நல்லா உருவாகுறாங்க. இப்போது நேற்று கூட நந்தா தாஸ் அப்படி அந்த அண்ணன் எங்கள் கூட தான் விளையாடிட்டு இருந்தார். இப்போ டெல்லி டைனமோஸ்க்காக விளையாடுறாரு. இப்போ ஸ்லம்லேருந்து எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது அந்த பசங்களுக்கும், அவங்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய பசங்க உருவாகிறதுக்கு வந்து நான் மட்டும் முயற்சி செஞ்சால் போதாது, நீங்கள் மட்டுமும் முயற்சி செஞ்சால் போதாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி செஞ்சு கண்டிப்பாக வியாசர்பாடியில் இருக்க slum மாதிரி இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு ஸ்லம்மையும் மாற்றுவோன்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.